மனோலய நாசமும் அது வந்து கண்டினியூ ப்ராசஸ், கண்டினியூவா அது
இல்ல, அது Natural. கண்டினியூஸ் சொல்லி சொன்னா மனோலயம் எப்படி நேச்சுரலா இருக்கோ அதே மாதிரி மனோ நாசமும் Natural தான்.
நாசம் நாசம் மனோலய நாசம்.
ஆமா ஆமா, அதுவும் Natural தான்.
இந்த சிந்தனைகள் கொஞ்ச நேரம் இல்லாம இருந்தாலே நமக்கு ஒரு தன்மை வருது ஐயா.
சிந்தனை
மனதுல இருந்து மனம் தன்னை இழக்க விரும்பாமங்கிறனாலயா
சிந்தனை இல்லாம இருந்தா கண் பயம் வருதுன்னு சொல்றீங்களா?
இப்போ சிந்தனைகளே இல்லாதுங்க எம்டியா இருக்கு அப்படிங்கிற
ம் இல்ல, அப்படின்னாலுமே கூட இல்ல, அதுவுமே கூட என்னன்னு சொன்னா அந்த எம்டினஸ் முடிஞ்சதுக்கு பிறகு சிந்தனை பழையபடி அதை வச்சு எடுத்து விளையாடுறது வழிய எம்டினஸ்ல இருக்கும்போது எப்படி பயம் வரும்?
ஏன்னா சிந்திச்சே பழகிருக்கனால.
அதனால ஏன்னா பயம் வர்றதுனால ஒரு சிந்தனை இருந்தா தானே பயம் வரும்.
ஆமா ஆமா, பழபடி என்ன வந்து கை வைக்குது.
அப்போ அது எம்டி அது எம்டினஸ்னால ஏற்பட்ட பயமா இருக்காது.
அப்ப என்ன செய்யணும்? அந்த வரையில
எதுவா இருந்தாலும் நீங்க அகத்தை பொறுத்தளவுல எதுவா இருந்தாலும் இருந்துட்டு போட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அதையும் ஏத்துக்க வேண்டியது.
ஒண்ணு ஒண்ணு அகத்தை பொறுத்தளவுல எனக்கு பெர்மனண்டான ஒரு நிலைமிட்டு ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே தற்காலிகம்.
எல்லாமே தற்காலிகம் தான்.
புரிதல் புரிதல் மட்டும்தான்.
அகத்துல வந்து இப்ப நீங்க வந்து ஒரு கண்ணாடியில இமேஜ் வருதுன்னு சொல்லி சொன்னா எது எதெல்லாம் கண்ணாடி முன்னால பாஸ் ஆகி போகுதோ அதுக்கு தகுந்த ரிலேட்டடா ஒரு இமேஜ் வரும்.
ம்
அங்க பெர்மனண்டா ஒரு இமேஜ்னு சொல்லி நம்ம கற்பனை பண்ண வேண்டிய விஷயமே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
பெர்மனண்டா எந்த இமேஜுமே இருக்க முடியாது.
ம்
அது மாதிரி மனசும் கண்ணாடி மாதிரி தான். அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு இமேஜ் ஏதோ ஒரு எமோஷன் வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஒரு தாட்டு எமோஷன் ஏதாவது வந்துட்டு.
தாட்டு இல்லைனாலும் அந்த அந்த தற்காலிகமானது.
ஆமா, தாட்டு இல்லாததுனால கூட அது ஒரு வகையான தாட்டு தான், அது ஒரு வகையான தாட்டு தான்.
தற்காலிகம் தாட்டு
நீங்க அந்த புக்ல அந்த விஷயம் வந்திருக்கேன்,
ம்.
ஒரு இடத்துல வந்திருக்கு.
அறிஞர்களுமே
இல்ல படிச்சாலும்
ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கேளுங்க, அவங்க முடிக்கட்டும் நீங்க கேளுங்க.
வந்து போகும், அது வந்து போகும், அதை நீங்க கவனிக்காம இருந்தீங்க, அது பாட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கும், அதை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டாம்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த எண்ணங்களை வந்து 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 போகும், ஏதாவது எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும்.
ம்
நீங்க ஏதாவது ஒண்ணு பிடிச்சிதான் ஃபாலோ பண்றீங்க, அதை வந்து போறதை விட்டுருங்க.
ம்
ஒரு பொருளை நீங்க எடுத்து இதை கொண்டு போய் வைங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம்
இது வந்து நம்ம செயல்.
ம்
ஆனா வேற ஒரு எண்ணங்கள் வந்து கீழே விழுந்துருமோன்னு அது அதுல போயிட்டே இருக்கு. இது கீழே விழுந்துருமோன்ட்டு, இது விழுந்தோடனே இந்த டார்ச்ல பட்டுருமோ அப்படின்னு அந்த எண்ணம் போயிட்டே இருக்குது.
ஆமா அதுல ஆமா ஆ ஆ ஆ
உடஞ்சிருமோ உடஞ்சிருமோ.
ஸோ இது இப்படி போயிட்டு வேற ஒரு எண்ணம் உள்ள வந்துருது.
தொடர்ச்சியா உள்ளது.
நம்ம அங்க போகணுமே அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ம் ம் அடுத்தது ம்
இப்படி வந்துட்டே இருக்கு இல்லையா? ஸோ எது அதெல்லாம் வந்து போகக்கூடிய விஷயம் ஐயா ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே கவனிக்காம விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வந்து போயிட்டே இருக்கும். அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கிடையாது.
ம் ம்
ம்
அதாவது எல்லா ஞானிகளுமே நான் யாருங்கிறத சிந்திச்சு பார்க்கணும், நான் யாருங்கிறத தேடணும்னு சொல்றாங்க. இந்த சித்தறிவை கொண்டு நம்மளால அறிய முடியுமா? இப்போ நம்ம சித்தறிவுங்கிறது நம்மளுடைய இப்ப இருக்கிற இந்த அறிவை வச்சு நான் யாருங்கிறது, நாம் யாரு, இந்த உடல் இல்லை, உடல் மறந்துடும், இது பரு உடல், இது எப்போ வேணாலும் அழியும்.
ம் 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 சரி. ம்
எங்க சித்தாந்தப்படி என்ன சொல்றேன், இப்ப இந்த ஜென்மத்தில் இந்த உடல், அந்த ஜென்மம் என்ன உடல் இருக்கோ தெரியாது, அதான் இந்த உடலை மறந்துருக்கு.
ம் ம் ஆமா.
இந்த உயிர்ங்கிறது இந்த உயிர் உணரணும் இல்லையா? இந்த உயிர் நான் யாரும் உணரும்.
ம்
எல்லா ஞானிகளுமே நீ நான் யாரும் உணர்ந்தாலே நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்தி நிலை, ஞான நிலைக்கு ஓரளவு கிடைக்கும்.
ம்
அதை இந்த இப்போ நம்மள்ட்ட இருக்கு இந்த சித்தறிவை வச்சு, இப்ப நம்ம சித்தறிவுங்கிறது இந்த ஐம்புலன்களை கொண்டு இது இது செம்பு, இது பேட்டரி, இந்த அறிவை வச்சு உணர முடியுமா?
ஆமா ஆமா ஆ ம்
சாஸ்திரங்கள்லயுமே அந்த ஆன்மான்னு சொல்லி நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஆன்மாவை வேற எதாலையுமே அறியவே முடியாது.
ம் ம் ம்
ஆன்மாவை ஆன்மாவால தான் அறிய முடியும், வேற எதையும் வச்சு அறியவே முடியாது.
ம் இந்த ஐம் இந்த ஐம்புலன்களை வச்சு அறிய முடியாது.
சொல்லாங்க.
அதனால ஆன்மாங்கிறது என்னன்னு சொன்னா அது சுய அறிவு உள்ளது, அது இன்னொரு அறிவு வச்சு அறிய முடியாது. இன்னொன்னு வச்சு அதை அறியறதுங்கிறதே கிடையாது, அதை அதால தான் அறிய முடியும். இதுல சிற்றறிவு வச்சு அறியறதுன்னு சொன்னா
இந்த இந்த உயிர் வந்து தானா அறியாது, அறிவித்தால் தான் அறிவிக்குங்கிறது சித்தாந்த கோட்பாடு. அதுக்கு தனியா தானா அறிஞ்சு கொண்ட சக்தி கிடையாது, அறிவித்தால் தான் அறிவிக்கும்.
எனக்கு அதாவது நீங்க சித்தாந்தத்துல எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
சரி.
பொதுவா என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க அறிவுங்கிறது எதை மீன் பண்றீங்கிறது தெரியல. இப்ப இதுல வந்து வேதாந்தத்துல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா ஆன்மா வந்து சித்த அம்சம்னு சொல்லி சொல்றது.
ம்
சித்துங்கிறதான் உண்மையான அறிவுங்கிறது.
ம்
அது சித்துங்கிறதுன்னு சொல்லி சொன்னா அதை வந்து அறியும் தன்மை உள்ளது, அது அது சுய அறிவு உள்ளது. அதுல இருந்துதான் மற்றது வெளிப்படுது. ஜடமும் சித்தும் சேர்ந்ததும். இப்ப இதுதான் சித்து, மற்றதெல்லாம் ஜடம். ஜடமும் சித்தும் சேர்ந்த மாதிரி சித்தஜட கிரந்தின்னு சொல்ற மாதிரி ரெண்டும் சேர்ந்த ஒரு வெளிப்பாடு தான் நமக்கு தெரிகிறது. அந்த சித்துங்கிறத அறியறதுக்கு ஜடத்தால முடியாது. சித்துக்கு தன்னை அறிய வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் அதை அறியணும்னா அறிஞ்சிக்கலாம், ஆனா தன்னை அறிய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா அது எப்பவுமே அதுவாக தானே இருக்கு. சித்துக்கு வந்து தன்னை அறியணும்னு அவசியமும் இல்லை. அது அதுவாகவே இருக்கிறதுனால அதுக்கு அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அது தன்னை தன்னை சுய விளக்கத்தோட தான் இருக்குது. அதனால அது அறியறதுங்கிறதே வந்து இப்ப நீங்க வந்து சிற்றறிவுனால அறியறதுன்னு சொன்னா சிற்றறிவுங்கிறது எதை மீன் பண்றீங்க? மனசையா?
மாதிரி மரம் புத்தி சித்தாங்கிறன்னு நாங்க சொல்லுவோம். சித்தாங்கிறது அந்த காரணங்கள் அது அந்த காரணம் வந்து ஆன்மாவோட ஒண்டி வந்துக்கிட்டே இருக்கும்.
நம்ம மனபுத்தி சித்த அகங்காரத்துல தானே சிற்றறிவுன்னு சொல்றது. ஆமா, அந்த அந்த காரணங்கள் ஆமா, எல்லாமே வந்து ஆன்மாவனாலதான் அந்த எந்த கரணமே விளக்கமாகுது.
ஆமா
ஆன்மா இல்லைன்னா அந்த கரணமுமே இல்லை. அப்ப எது விளக்கமான, இப்ப உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா எது எது சுய விளக்கமா இருக்கோ அதுதான் வந்து அந்த ஆன்மாவுடைய அம்சம் அல்லது அந்த சித்த அம்சம்னு சொல்லி சொல்றது. இப்ப நமக்கு வந்து ஒரு நல்ல இருட்டா இருக்கு ஒரு ரூம். அந்த ரூம்ல வந்து எந்த பொருள் இருக்கிறது நமக்கு தெரியல. இப்ப நாம என்ன பண்ணோம்னா ஒரு மெழுகுவர்த்தி எடுக்கிறோம். மெழுகுவர்த்தி எடுத்துட்டு அந்த ரூம்குள்ள போனோம்னு சொன்னா எல்லா பொருளும் தெரியுது.
சரி
இப்போ எல்லா பொருளையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு மெழுகுவர்த்தி நமக்கு தேவைப்படுது. இந்த மெழுகுவர்த்தியை பாக்குறதுக்கு இன்னொரு மெழுகுவர்த்தி வேணுமா? பொருளை பாக்குறதுக்கு மெழுகுவர்த்தி தேவைப்படுது. மெழுகுவர்த்தியை பாக்குறதுக்கு இன்னொரு மெழுகுவர்த்தி தேவையில்ல. அந்த மெழுகுவர்த்தியை தன்னை தானே காட்டிக்கிறது. அப்ப அதுதான் வந்து என்னன்னா சுய விளக்கம் உடையதுதான் வந்து இந்த சித்தம்சம் சொல்றது.
அந்த சித்த அம்சத்துல உள்ளதை வந்து அதை வளர்க்கறதுக்கு இன்னொரு பொருள் நமக்கு தேவை. அது சுய விளக்கம் உடையதா இருக்கு. இப்ப நமக்குள்ளேயே சுய விளக்கமா எது எல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இப்ப நமக்கு வந்து நம்ம கீழே விழுந்து அடிபட்டுருது, கால் வலி இருக்கு. இப்ப இந்த வலிய அறியறதுக்கு நம்ம எதை வச்சு நம்ம அறிய முடியும்? நம்ம வந்து ஒரு விளக்கு வெளிச்சத்துல அறிய முடியுமா?
உணர்வாக எப்படி?
அந்த உணர்வால் அதுவே அந்த வலியே அதை காட்டிக்கிட்டு இருக்குது.
ஆமா,
ஒரு சுய விளக்கத்தோட இருக்கு. அதே மாதிரி மனசுல எத்தனையோ உணர்ச்சிகள் நமக்கு இருக்கு. அதை வந்து நம்ம எந்த இதையாவது வச்சு நம்ம அறிய வேண்டிய அவசியம் இருக்கா? அதுவே அதை காட்டிக்கிட்டு. இப்ப நீங்க உதாரணமா இப்ப ஒரு மரம் இருக்கு, இங்க இருந்து அந்த மரத்தை பாக்குறீங்க, கண்ணுக்கு தெரியுது. அது நீங்க கண்ணை மூடிடுறீங்க, அந்த மரம் என்ன ஆகும்? மரம் நமக்கு தெரியாது.
கண்ணு புறக்கண்ணாலும் தெரியாது. ஆனா மரத்தை தெரிஞ்சிருக்கணும், முடிக்கிட்டு இருக்கணும், அந்த மனசுல ஒரு பதிஞ்சிருக்கலாம்.
இல்ல, அது அது வேற விஷயம். அது அதெல்லாம் போட்டு இழுக்காதுங்க. நீ இந்த உதாரணத்தை மட்டும் பாருங்க. இப்ப நம்ம கண்ணை மூடணும்னு சொன்னா அந்த மரம் தெரியல, கண்ணை திறந்தா மரம் தெரியுது.
ஆமா,
இப்ப இதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய உணர்ச்சிகளை அப்படி மூட முடியுமா உங்களால? உங்க வலியோ மனசுல ஏதோ உணர்ச்சிகளோ வருதோ அதை மூட முடியுமா?
முடியாது.
அது அதான் அதான் சுய விளக்கமா இருக்கிறதுங்கிறது. இது எது சுய விளக்கமா இருக்கோ அதை மூடுறதுக்கு முடியவே முடியாது. அந்த சுய விளக்கமா இருக்கிறதெல்லாம் வந்து அந்த சித்த அம்சத்தோட சேர்ந்தது. ஆனா என்னன்னு சொன்னா அந்த சித்த அம்சத்துல ஜடமும் கலந்துருக்கு. இப்ப உடலும் கலந்ததுனால வலியா தருது, இந்த மனதினுடைய சில பிரச்சனைகளும் கலந்ததுனால மன உணர்ச்சியா தருது. இப்படி சித்தும் ஜடமும் சேர்ந்த சித்தட கிரந்தின்னு சொல்லி சொல்றது. நம்ம நமக்கு தெரியக்கூடியது எல்லாமே இது ரெண்டும் சேர்ந்த கலப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும். சுத்தமான சித்த யாருமே அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அது அறியறது யாரு? அறியறதுக்கு யாருக்குமே பவர் கிடையாது. அதுக்கு மட்டும்தான் அதுக்கு பவர் இருக்கு. அதனால நம்ம வந்து அதை அறியணுங்கிறது அவசியமே இல்லை. இதுலயுமே என்னன்னு சொல்லி சொன்னா எல்லா உணர்ச்சிகளுமே அக ரீதியான உணர்ச்சிகள் எல்லாம் வந்துட்டு போயிருதுங்கிறது நம்ம தெரிஞ்சுட்டா போதும். இது எல்லாமே வருது, அந்த நேரம் கண நேரம் தான் மறைஞ்சிரும், அவ்வளவுதான்.
மறைஞ்சு அதனால மறைஞ்சிடும்.
அதான் இதுல நம்ம எல்லாமே பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த மனதுல அளவுல உள்ள உணர்ச்சிகளை நம்ம எப்படி கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதுங்கிறது தானே எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்கு. அது ஓகே ஆயிட்டுனா எல்லாமே ஓகே தானே.
ம்
இப்போ அந்த இந்த மனம் வந்து